Vetri maaran Simbu அவர்களோட காம்போல உருவாக இருக்கும் vadachennai யை பேஸ் பண்ணி எடுக்கப்படும் திரைப்படம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கான ரீசன் யாரு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். அதாவது வந்து vetri maaran simbu அவர்களோட காம்போல vadachennai யை பேஸ் பண்ணி ஒரு திரைப்படம் வந்து உருவாக இருந்தது. ஸோ இந்த திரைப்படத்திற்காக சிம்பு அவர்கள் வந்து மூன்று மாதம், அதாவது தொண்ணூறு நாட்கள் கால்ஷீட் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூன்று மாதம் வந்து கொடுத்திருந்தாங்க. vetri maaran அவர்களும் இதை பேஸ் பண்ணி வந்து ஸ்டோரி எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த திரைப்படத்தோட ப்ரோமோ ஷூட்டும் சமீபத்தில் நடந்தது. அதுக்கான லீக்டு வீடியோஸும் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆனது. ஆனால் இப்போ வந்து அந்த திரைப்படம் ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா வந்து மூன்று மாதம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம் சிம்பு அவர்கள் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே vetri maaran அவர்கள் இந்த திரைப்படத்தோட ப்ராப்பரான ஸ்க்ரீன் பிளேவை ஃபுல்லாக வந்து எழுதி முடிக்கல அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி ஆகிறது. இப்போ வரைக்குமே வந்து இந்த திரைப்படத்துக்கான ஷூட் வந்து ஆரம்பிக்கல. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு திரைப்படத்திற்கு ஷூட் வந்து ஒரு ஷெடியூல் வந்து முடிந்தால் அடுத்த ஷெடியூல் போக மாட்டாங்க. அந்த ஷெடியூலோட எடிட்டிங்லாம் எப்படி இருக்குது, ஸோ படத்தோட எடுத்த ஃபுட்டேஜ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை செக் பண்ணிட்டு ஒரு வேளை சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா மீண்டும் வந்து ரீஷூட் வந்து பண்ணுவாங்க. அதனாலே அந்த vetri maaran அவர்களோட திரைப்படங்கள் ரொம்ப டிலே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விடுதலை இரண்டாவது பாகம். ஆனால் சிம்பு அவர்கள் வெறும் தொண்ணூறு நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த தொண்ணூறு நாட்கள் ஆல்ரெடி வந்து இருபது நாட்கள் வந்து போய்விட்டது. இன்னும் வந்து வெறும் வந்து அறுபது நாட்கள் தான் வந்து இருக்கு. இந்த அறுபது நாட்கள் வந்து கண்டிப்பாக ஷூட் பண்ண முடியாது. அதனால இந்த திரைப்படம் இப்போ தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டு இருக்கு. ஸோ vadachennai யை பேஸ் பண்ணி எடுக்கப்படும் இந்த திரைப்படம் vadachennai இரண்டாவது பாகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. அட் the same time வந்து நம்ம vetri maaran அவர்கள் வந்து இதுக்காக தனுஷ் கிட்ட வந்து vadachennaiயில் யூஸ் பண்ண நிறைய பேரோட நேம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற பர்மிஷனும் கேட்டிருக்காங்க.